டேய் நில்றா, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? டேய் உன்னதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். செவிடன் காதுல சங்கு ஊதுன மாதிரி நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க, பதில் சொல்லு.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
ஏன் உனக்கு தெரியாதா? வீட்டுல அப்பா ஆத்தா இருக்கிறதெல்லாம் மறந்து போச்சா உனக்கு? உன் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்க.
அப்பனும் ஆத்தாலும் சரியா இருந்தா நான் ஏன் ஏன் இஷ்டத்துக்கு ஆட போறேன்?
விட்டா செவிடு பேந்துரும்.
அடிங்கப்பா, ஏன் நிப்பாட்டிட்டீங்க? அடிங்க. கொஞ்சம் கொஞ்சமா சாகிறதுக்கு ஒரேடியா போய் சேர்ந்துடுறேன்.
டேய் என்னாச்சுடா?
என்னங்க என்னாச்சுங்க?
டேய்
எதுக்கு இப்படி ரெண்டு பேரும் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
உன் புள்ள பண்ண காரியத்துக்கு நின்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு, என்ன சொல்லணும்?
நீங்க பண்ண காரியத்துக்கு நான் இன்னும் இந்த வீட்டுல இருக்கேன் பாருங்க, என்ன சொல்லணும்?
டேய் அசோக், என்னடா அப்பான்னு கூட பார்க்காம பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு இருக்க?
அவன் தான் பெரிய மனுஷன் ஆயிட்டான்ல, அதனால அவன் அப்படிதான் பேசுவான்.
ஏங்க அவன் அப்படி என்னதாங்க சொன்னா?
துரை பேங்க்ல லோன் கேட்டு அப்ளை பண்ணிருக்காரு. அதுவும் கேவலம் 10 லட்சம் ரூபாய்.
ஆமா நான் கேட்டேன், அதுக்கு என்ன போ?
சரிடா, எதுக்குடா இப்ப உனக்கு 10 லட்சம் ரூபா?
எனக்குன்னு ஒரு ஆபீஸ் இருந்தா இன்னும் நிறைய கேஸ் வரும். கை நிறைய சம்பாதிச்சு சொந்த கால நிக்கணும்னு முடிவு பண்ணேன். அதுக்காக தான் லோனுக்கு அப்ளை பண்ணேன். அது தப்பா?
டேய் இவ்வளவுதானா? இது நீ அப்பா கிட்டே கேட்டிருந்தா அவரே கொடுத்துருக்க போறாரு. டேய் எதுக்குடா இதுக்கெல்லாம் பேங்க்ல லோன் வாங்கணும்?
இந்த குடும்பத்தோட மானத்தை வாங்கணும்ல, அதுக்கு தான் வாங்கியிருக்காரு.
நான் ஒண்ணு இந்த குடும்பத்து மானத்தை வாங்கல, நீங்க எல்லாருமா சேர்ந்துதான் ஏன் மானத்தை வாங்கிட்டீங்க. கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு வைராகியமா இருந்தவன வலுக்கட்டாயமா இழுத்து வந்து எனக்கே தெரியாம தோ நிக்கிறாளே, இவளை ஏன் தலையில கட்டி வச்சிட்டீங்க? அப்ப போச்சு என் மானம். யாருக்கும் தெரியாம கல்யாணத்தை பண்ணிட்டேன்னு எப்ப என் சாம்பருக்கு தெரிஞ்சதோ அப்ப போச்சு என் மானம் எல்லாம். வேண்டாம், என்னை விட்டுடுங்க, இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு கடைசி நிமிஷம் வரைக்கும் நான் வேண்டாம் வேண்டான்னு கதறினேன். கேட்டீங்களா யாராவது? அன்னைக்கு கொஞ்சமாவது என்னை பத்தி யோசிச்சு பாத்தீங்களா? கொஞ்சமாவது? இன்னைக்கு ஏன் நான் மட்டும் இந்த குடும்பத்தை பத்தி யோசிக்கணும்?
என்னங்க?
அப்பா போடா.
ஏன் தம்பி, அசோக் கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு? அடுத்த வேலை கஞ்சிக்கு செத்துக்கிட்டு இருந்த கண்ட கழுசடைய இவன் தலையில கட்டி வச்சு இவன் வாழ்க்கைய பாதி அழிச்சாச்சு. இப்போ இவன் தனியா ஆபீஸ் போட்டு சொந்த கால்ல நின்னாவது நிம்மதியா இருக்கலாம்னு பாக்குறான். அதுலயாவது அவன் சந்தோஷமா இருக்கட்டுமே, விடுங்க.
அண்ணி, இந்த விஷயத்துல இவனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணாதீங்க. இன்னைக்கு யார்கிட்டயும் சொல்லாம ஆபீஸ் போடுவான், அப்புறம் வேலை இருக்குன்னு ஆபீஸ்லயே தங்கிடுவான், அதுக்கப்புறம் அதையே சாக்கா வச்சு அங்கேயே இருக்க ஆரம்பிச்சிருவான். டேய் அசோக், உன்னை நம்பி துர்கா மட்டும் இல்ல, இந்த குடும்பமே இருக்க. நாங்க என்ன சொல்றோமோ அதை மட்டும் செய், அது போதும்.
முடியாதுப்பா. இன்னைக்கு ஆபீஸ் போடக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, நாளைக்கு குடும்ப நடத்துன்னு சொல்லுவீங்க, அப்புறம் வாரிசு வேணும்னு சொல்லுவீங்க, அப்புறம் குழந்தை குட்டியை பாத்துக்கிட்டு வீட்லயே இருக்கணும்னு சொல்லுவீங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு நான் சும்மா இருக்கணும், அப்படிதானப்பா?